ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற வாசகத்துடன் தமிழகத்தில் CONGRESS சார்பில் ஒரு போஸ்டர் வைக்கப்பட்டிருப்பது அந்த கட்சியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இந்த போஸ்டரை வெளியிட்டவர் மாநில செயலாளர் ஷெரீப் என கூறப்படுகிறது. அவரின் செயலுக்கு எதிராக செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசும்போது, திமுக CONGRESS கூட்டணி உறுதியாகவும் ஒற்றுமையுடனும் செயல்பட்டு வருகிறது. இந்த சூழலில் கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இப்படியான போஸ்டர் வைக்கப்பட்டுள்ளது என்பது கவலை அளிக்கிறது. இந்த முயற்சி திட்டமிட்டதாக இருக்க வாய்ப்புள்ளதாகவும் இதன் மூலம் மக்கள் மத்தியில் தவறான செய்தி பரவக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற தனிச் செயல்களால் கட்சியின் மதிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.